சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா? அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்பட்டு ஒருங்கிணைப்பாளர் பதவிதான் உயர் பதவி என்பதை நீதிமன்றம் வெளியிடக்கூடிய நாள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இன்று நடைபெற்ற நீதிமன்றத்தின் வாதத்தில் நீதிபதி என்ன கூறியுள்ளார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன தெரிவித்துள்ளார் என்பதை இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். அதிமுகவின் அதிகாரம் படைத்த நபர் யார் என்பதுதான் இப்பொழுது கேள்வி. உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்திடம் இதை ஒப்படைத்துவிட்டது. கிட்டத்தட்ட 3 வாரங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இரு தரப்பினர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கூட இன்று வரை இறுதி முடிவை தேர்தல் ஆணையம் வெளியிடவில்லை. இது கால நீடிப்பு செய்தால் எங்களால் தேர்தல் பணிகளை செய்ய முடியவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவானது இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. நீதிபதி இந்த வழக்கை விசாரணை செய்த நிலையில் தேர்தல் ஆணைய வழக்கறிஞரிடமும் தற்பொழுது விசாரணைக்காக அவர் தரப்பிடம் கூறிய பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முகாந்திரம் இருப்பதாகவும் அதற்கான ஆவணங்களை அவர்கள் சமர்ப்பித்திருப்பதாகவும் வழக்கறிஞர் நிரஞ்சன் கூறியுள்ளார். அதாவது தேர்தல் ஆணைய சார்பில் வாதாடின நிரஞ்சன் அவர்கள் கூறுவது என்னவென்றால், அதிமுக உச்ச வரம்பு ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையில்தான் இருந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கியதற்கு எந்த ஒரு முகாந்தாரமான ஆதாரங்களையும் தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கவில்லை. மேலும் அதிமுகவின் ஒட்டுமொத்தமான தலைமை பொறுப்பு தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருப்பதாக அவர் மட்டும்தான் கூறியுள்ளாரே தவிர தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அதை பதிவு செய்யவில்லை என்றும், தற்பொழுது இறுதி முடிவை நாங்கள் இன்னும் ஒரு சில வாரங்களில் வெளியிடுவோம் என்று தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் நிரஞ்சன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நீதிபதி இந்த வழக்கை 10ஆம் தேதியன்று ஒத்திவைத்துள்ளார். வருகின்ற 10ஆம் தேதியன்று இந்த வழக்கு ஒட்டுமொத்தமாக முடிவிற்கு வரும். ஆனால் இப்பொழுது என்ன ஒரு பிரச்சனை என்னவென்றால், அதிமுகவின் தலைமை பொறுப்பு இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கியதற்கு ஆவணம் என்ன? அதிமுகவின் தலைமை பொறுப்பு என்றால் அது ஒருங்கிணைப்பாளர் பதவிதான் என்பதை தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் மறைமுகமாக நீதிமன்றத்திடமே தெரிவித்திருக்கிறார். அதை ஆதாரமாக சமர்ப்பித்துவிட்டால், நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துவிட்டால் இரட்டை இலை ஒன்று ஓபிஎஸ்ஸிடம் வரும், இல்லை என்றால் முடக்கப்படும். எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியும் அப்படித்தான். இக்கட்டான சூழலில் எடப்பாடி பழனிசாமி இருப்பதால் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களும் இருக்கிறார்கள்.